சூரியன் மங்கலாக இறங்கும் போது கிருபாச்சாரியாரின் குருகுலம் வாழும் பண்டவர்களையும் கௌரவர்களையும் ஆட்சி செய்யும் ஒரு பாசாங்கு களத்தில் பந்து விளையாடிய போது உணர்வுகளை பரிமாறிக் கொண்டிருந்தனர். இங்கு நடக்கும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு குரலிலும் ஒரு காதல் காட்சியாகவே கண்ணில் காட்சியளிக்கிறது போல தோன்றியது. ஆனால் அந்த மகிழ்ச்சியின் மத்தியில் ஒரு பந்து கிணற்றுக்குள் விழுந்தது. அது ரசிகர்கள் மத்தியில் அழக கண்டுபிடிப்பின் நிமிடத்தில் தடுமாறியது. அந்த நேரத்தில் ஒரு அழுக்கு துணி உடுத்திய மென்மேலும் தாடியுடன் கூடிய துரோணர் அங்கு வந்தார். அவன் தரையிடும் அத்தியாயம் தலைமைக்குரியவரான அந்த மகான் மெல்லிய குரலில், கிணற்றை சுற்றி ஏன் நின்று கொண்டிருக்கிறீர்கள் என்றார். அந்த வார்த்தைகள் அந்த பண்டவர்களுக்குள் குழப்பத்தை ஏற்படுத்தியது. துரியோதனன், நான் இதற்கு நின்றால் என்ன என்றான். அவரது குரல் அகம்பாவம் கொண்டது. ஆனால் அங்கே இருந்த அர்ஜுனன் விரும்பி பதிலளிக்கிறான். சுவாமி, கிணற்றில் விழுந்த பந்தை எடுக்க வழி தெரியாமல் தவிக்கிறோம் என்றான், தனது எந்த ஒரு ஆணவத்தையும் மறந்து பணிவுடன். துரோணர் அர்ப்பணிப்புடன், தம்பி, உன் பெயர் என்ன என்றார். என் பெயர் அர்ஜுனன், குருகுலத்தில் படிக்கிறேன் என்றான். அவரது குரலில் தன்னம்பிக்கை தெரிந்தது. துரோணர், நல்லது, நீருக்குள் விழுந்த பொருளை எடுக்கும் மந்திர வித்தையை இப்போதே உனக்கு கற்றுத் தருகிறேன் என்று கூறி அங்கே இருந்த புற்களை எடுத்தார். அவன் அர்ஜுனனது காதில் மந்திரத்தை உபதேசம் செய்து, அர்ஜுனா, மந்திரத்தை ஜெபித்தபடி ஒவ்வொரு புல்லாக கிணற்றுக்குள் வீசு என்றார். அந்த புற்கள் ஒன்றுகொன்று தைத்துக் கொண்டே நீண்ட கயிறாக மாறியது. அதன் உதவியுடன் அர்ஜுனன் அந்த பந்தையை மேலே கொண்டு வந்தான். அந்த நிகழ்வு அவனை வில்வித்தையில் சிறந்து விளங்க வைக்க துவக்கமளித்தது. அந்த மந்திரத்தின் சக்தி தன்னம்பிக்கை மற்றும் உயர்வை உணர்த்தியது. அர்ஜுனனுக்கு ஒரு மந்திரம் மட்டுமல்ல, வாழ்க்கையின் புதிய தலைப்புகளை அடைய உதவிய அதிர்ஷ்டம் ஆகி அமைந்தது.